பயணங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒருவிதம். தொடரும் இனிமையான பயணங்கள். வாங்க செல்லலாம் இன்பச் சுற்றுலா. சேருமிடம் நேர்மறை, புறப்படுமிடம் எதிர்மறை. மறுபடியும் ஒருமுறை வாங்க செல்லலாம் எதிர்மறையிலிருந்து நேர்மறை பயணம். நம் சமுதாயத்தில் குடும்ப உறவினர்களிடையே யதார்த்தமான சில வார்த்தைகள், சில கருத்துக்கள் சொல்லப்பட்டுதான் கொண்டிருக்கின்றது. அது என்னன்னு பார்த்தோம்னா, என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்னா, அவனா அவளா தலைக்கணம் பிடித்தவன் தலைக்கணம் பிடித்தவள், அவனா அவளா கஞ்சன் யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டான் செய்ய மாட்டாள், அவனா அவளா யாரிடமும் முகம் கொடுத்து கூட பேச மாட்டான் பேச மாட்டாள். இது மாதிரியான கருத்துக்கள் எதிர்மறையாக உறவினர்களிடையும் உறவுகளிடமும் பல குடும்பங்களில் இந்த சமுதாயத்திலேயே முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இதை எப்படி நேர்மறையாக மாற்றுவது? கொஞ்சம் மாற்றி யோசிக்கலாமே, எப்படி பார்ப்போம். நேர்மறையாக யோசித்தால் அந்த குறிப்பிடும் தனிப்பட்ட மனிதனின் குணாதிசயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான் சிறந்த வழியாக உறவுகள் மேம்படும். எப்படி என்றால், ஆம் அவன் தலைக்கணம்தான், ஆம் அவன் கஞ்சன்தான், ஆம் அவன் பேச மாட்டான் தான், இந்த குணங்கள் எல்லாம் உறவுகள் குறிப்பிடும் அந்த தனிப்பட்ட மனிதன் அவனை இந்த சமுதாயத்தில் வெளிக்காட்டும் அவனின் பிறப்பு இயல்பே தவிர, அந்த இயல்பை, அவனின் தனிப்பட்ட இயல்பை அப்படியே நாம் ஏற்றுக்கொண்டால் உறவுகள் மேம்படும், உறவுகள் உன்னதமாகும், உறவுகளின் பயணம் இனிதே தொடர்ந்து கொண்டே இருக்கும். வாங்க செல்லலாம் இன்பச் சுற்றுலா.